பல காலத்திற்கு பின் இலங்கை தமிழரசு கட்சி வேலணையிலே தன்னுடைய பதவி பதிவை நிலைநாட்டியிருக்கிறது. அந்த நிலைநாட்டலுக்கு ஏற்றவாறு நாங்கள் செயற்படுவோம். சில இடங்களிலே மாறுபாடுகள் நடந்தாலும் அதையும் நாங்கள் கையாளுவோம். இப்பொழுது ஒரு பெருமைக்குரிய ஒரு நாளாக நான் பார்க்கிறேன்.
ஊர்காவற்துறை பிரதேச தவிசாளர் தெரிவிலே உங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர் ஒருவர் மாறி வாக்களித்து பிரதேச தவிசாளராகவும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இதற்கு என்ன நடவடிக்கை?
அவருக்கு பிரதி தவிசாளர் வழங்கலாம் என்று நாங்களும் சொல்லித்தான் இருந்தோம். ஆனால் அவர் மாறி வாக்களித்திருக்கிறார், பங்கு போயிருக்கிறார். அது பற்றிய அவருக்கு அதுக்கான நடவடிக்கை பற்றி நாங்கள் இன்னும் கூடி பேச இல்லை. அதே மாதிரி இன்றைக்கு மாலைக்கு பிறகு தான் அதை பற்றி யோசிப்போம். நடவடிக்கை என்னென்னதையும் பற்றி பின்னால் யோசிப்போம்.